ஹாய் குட்டீஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பத்தி பார்க்கலாம். இந்த சின்ன விஷயம்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக கண்டிப்பாக அமையப்போகுது. ஆஹ் என்ன விஷயம்னு பார்க்கலாமா? வாங்க. வாழ்க்கையில கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்லியிருக்கார். கனவுன்னா எப்படிப்பட்ட கனவு காண வேண்டும்? ஒரு பெரிய ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ்ல நீங்க நிக்கிறீங்க. படிப்பில் முதல் மாணவனாக பரிசு பெற்ற மாணவனுக்கு பரிசு, மாணவ மாணவிக்கு பரிசு, மாணவ மாணவியருக்கு பரிசு, இந்த இதுல உங்களுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டேஜ்ல நிற்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம். ஸ்டேஜ்ல கீழே அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. நீங்க அங்க ரொம்ப பெருமிதத்தோட ரொம்ப சந்தோஷமா அந்த பரிசை வாங்குறீங்க. இப்படிப்பட்ட கனவை நீங்கள் காண வேண்டும். அதே போல உங்களோட அம்மா அதே ஸ்டேஜ்ல அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல நிக்கிறாங்க. உங்களுடைய பரிசை அவங்களும் சேர்ந்து வாங்குறாங்க. அந்த பரிசை நீங்க ஆசைப்படுறீங்க, என்னுடைய அம்மா அப்பாவும் என் பக்கத்துல நிக்கணும் இந்த நான் பரிசு வாங்கும் பொழுது அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதனால பெற்றோர்களையும் அழைத்து அந்த ஸ்டேஜ்ல நிக்க வைக்கிறாங்க. அப்பொழுது பெற்றோர்களுக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி கனவு காணுங்கள். கனவு என்பது ஒரு பாசிட்டிவா எல்லாமே வந்து சக்சஸா போகக்கூடிய விதத்துலதான் நீங்க கனவு காண வேண்டும். அதே போல ஒரு பெரிய காடு, அந்த காட்டுல நீங்க தனியா ஒரு பெரிய குதிரையில போய்கிட்டு இருக்கீங்க. குதிரையில ரொம்ப வேகமா போறீங்க. ஆஹ் யாருமே இல்லை அந்த காட்டுல. அப்போ எவ்வளவு ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தமா இருக்கும், ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கனவு காணுங்க. யாருமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு குதிரையில ஒரு பெரிய சாகசம் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஒரு பெரிய சக்சஸை நோக்கி போயிட்டு இருக்கோம், ஒரு பெரிய மலை மேல போறோம், ஆஹ் காடு மலை எல்லாத்தையும் தாண்டி வேகமா போறோம். போயிட்டு மலை மேல ஏறி நின்று நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு காட்டுறோம் பாருங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்சஸ். அந்த மாதிரி ஒரு கனவு காணுங்க. அதே மாதிரி அதே ஒரு பெரிய காடு, அந்த காட்டுல ஒரு புலி ஒண்ணு உங்களை துரத்திக்கிட்டு வருது. நீங்க ஓடுறீங்க, பயங்கரமா ஓடுறீங்க. அஹ் பின்னால புலி வேகமா துரத்திக்கிட்டு வருது. அது துரத்தி வர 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 நீங்க வேகமா பல கோள்கள்லாம் இடையில இருக்கு. இந்த பந்தயம் சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி நிறைய கோள்கள்லாம் வழியில இருக்கு. அந்த கோள்களை எல்லாம் எகிரி ஜம்ப் பண்ணி போறீங்க. அஹ் புலி விடாம துரத்துது, நீங்களும் விடாம போறீங்க. ஒரு பெரிய மலை, அந்த மலையை போய் நம்ம தொட்டுடணும் அப்படின்ற அந்த இலக்கை நோக்கி போறீங்க. பின்னாடி வரக்கூடிய புலியை பத்தி நீங்க கவலையே படலை.
மேல போயிட்டு அதே மலையை தொட்டுடுறீங்க. அங்க இருந்து பாக்குறீங்க, புலி தளர்ந்து போய் கீழே விழுந்துடுச்சு. அதால உங்களை பிடிக்க முடியல. ஆனா நீங்க சக்சஸ் மேல ஏறிட்டீங்க, மலையை தொட்டுட்டீங்க. அங்க இருந்து சிரிச்சுக்கிட்டு பாக்குறீங்க கீழே. இதுதான் சக்சஸ். இதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு வெற்றி. இப்படிப்பட்ட ஒரு கனவு காணுங்க. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள். அதையும் ஒரு பாசிட்டிவா ஒரு நல்ல திங்கா கனவு கண்டீங்கன்னாக்கா அது வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். நாளைக்கு ஒரு புது தகவலுடன் உங்களை பார்க்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.